கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணையுள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நாம் நமது அறக்கட்டளை மூலமாக வாரந்தோறும் பல்வேறு உயிரிரக்க செயல்கள் செய்து வருகின்றோம். வாயில்லா ஜீவராசிகளான ஸ்ட்ரீட் டாக்ஸிற்கு நமது அறக்கட்டளை மூலமாக வாரந்தோறும் கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலாக பிஸ்கெட்டுகள் போடுகின்றோம். நமது அறக்கட்டளை மூலமாக ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த நிகழ்வு நடக்கின்றது. இதன் மூலம் திருவொற்றியூர் சுற்றியுள்ள பல பகுதிகள், புழல் பகுதியிலும் எண்ணூர் துறைமுகம், அத்திப்பட்டு புறநகர், தாளங்குப்பம், சடையங்குப்பம் ஆகிய பகுதிகளில் உள்ள ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு பிஸ்கெட்டுகளும் அந்த ஸ்ட்ரீட் டாக்ஸிற்கு ஏற்படும் புண்கள், காயங்கள் மற்றும் நோய்களுக்கு மருந்துகளும் வைக்கின்றோம். கிட்டத்தட்ட பதினைந்து கிலோமீட்டர் வரை நமது அன்பர்கள் பயணம் செய்து இந்த உயிரிரக்க செயல்களை செய்கின்றார்கள். டாக்ஸ் மட்டுமின்றி காகங்கள், எலிகள், எறும்புகள், அணில்கள் என்று பல்வேறு உயிர்கள் இதன் மூலம் பயனடைகின்றன. நமது அறக்கட்டளை மூலமாக திருவொற்றியூர் சுற்றியுள்ள பூங்காக்கள், சாலையோரங்கள் போன்ற பல இடங்களில் நமது அறக்கட்டளை மூலமாக பறவைகளுக்கான விதைமணி கூடுகளும் நீர்க்கிண்ணங்களும் வைத்து பராமரிக்கப்படுகின்றது. திருவொற்றியூர் அருகில் ஒரு பூங்காவில் மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தைந்து விதைமணி கூடுகளுக்கு மேல் வைத்து நமது அறக்கட்டளை அன்பர்கள் வாரந்தோறும் பராமரிக்கின்றனர். மனிதர்களுக்கு நமது அறக்கட்டளை மூலமாக செய்யும் முக்கியமான உயிரிரக்க செயல்களுள் ஒன்று மூலிகை கஞ்சி வழங்குதலாகும். நாம் நமது அறக்கட்டளை மூலமாக ஸ்டான்லி அரசு மருத்துவமனை, விம்கோ நகர், கொருக்குப்பேட்டை வடிவுடையம்மன் கோயில் மற்றும் ஓமந்தூரார் மருத்துவமனைகளில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பொதுமக்களுக்கும் நோயாளிகளுக்கும் மூலிகை கஞ்சி வழங்குகின்றோம். இதன் மூலம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் வாரந்தோறும் பயனடைகின்றனர். அனைத்து தரப்பட்ட மக்களும் நமது அறக்கட்டளை மூலமாக வழங்கப்படும் இந்த மூலிகை கஞ்சியால் பயனடைகின்றனர். குறிப்பாக உணவுக்கே வழியில்லாதவர்கள், கஞ்சி மட்டுமே உண்ணக்கூடிய நோய்வாய்ப்பட்டவர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், தினக்கூலி வேலைக்கு செல்லும் பெண்கள், அவசரமாக வேலைக்கு செல்லும் ஆண்கள், முதியவர்கள் போன்று பல்வேறு தரப்பட்ட மக்கள் இந்த மூலிகை கஞ்சி வழங்குதலால் பெரும் பயனடைகின்றனர். நமது அறக்கட்டளை மூலமாக பல்வேறு மூலிகைகளுடனும் உயிர்கள் மீது அன்புடனும் இந்த மூலிகை கஞ்சியை வழங்குவதால் இதை அருந்தும் மக்கள் தங்களின் நோய்கள் குணமாவதை பலமுறை நமது அறக்கட்டளையிடம் தெரிவித்துள்ளனர். மேலும் அன்பர்கள் தங்களது பிறந்த நாள், திருமண நாள் போன்ற நிகழ்வுகளிலும் தங்களது இல்ல நிகழ்ச்சிகளிலும் இது போன்ற மக்களுக்கு மூலிகை கஞ்சி வழங்குவதற்காக நமது அறக்கட்டளையிடம் பணமாக கொடுத்து உதவுகின்றனர். அதுபோன்று உதவ விரும்பும் மக்களும் நமது அறக்கட்டளையை தொடர்பு கொள்ளலாம். நமது அறக்கட்டளை மூலமாக வாரந்தோறும் ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்குகின்றோம். வாரந்தோறும் சடையங்குப்பம், தாளங்குப்பம், குப்பைமேடு ஆகிய பகுதிவாழ் ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்குகின்றோம். இந்த வாரம் கிட்டத்தட்ட இருநூறு நபர்களுக்கு இந்த உணவு வழங்கப்பட்டது. அன்பர்களின் குடும்ப நிகழ்வுகளில் உணவு மீதமானாலும் நமது அறக்கட்டளை மூலமாக அந்த உணவுகளை எடுத்து வந்து இது போன்ற ஏழை எளிய மக்களுக்கு வழங்கி வருகின்றோம்.
நாம் உணவு வழங்கும் மக்கள் அன்றாடம் உணவிற்கு மிகவும் கடினப்படும் மக்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு நமது அன்பர்கள் மூலமாக கிடைக்கும் பயனடையும் வகையில் உள்ள மளிகை பொருட்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களையும் இது போன்ற மக்களுக்கு நமது அறக்கட்டளை மூலமாக வழங்கி வருகின்றோம். நீங்கள் இந்த காணொளியில் பார்த்தீர்களானால் சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை பல்வேறு அன்பர்கள் இந்த உயிரிரக்க செயலுக்கு உடல் உழைப்பாக கொடுத்து உதவி புரிகின்றனர். அவர்களுக்கு வார நாட்களில் பல்வேறு பணிச்சுமைகள் இருந்தாலும் அந்த வார இறுதியில் பொழுதுபோக்காக சில விடயங்களில் கழிக்காமல் இது போன்ற உயிரிரக்க நிகழ்விற்கு மிகவும் டெடிகேட்டடாக உதவி செய்கின்றனர். குறிப்பாக இளைஞர்களும் பள்ளி மாணவர்களும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அரை நாட்களுக்கு மேலாக இந்த உயிரிரக்க செயல்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கின்றனர். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் பல்வேறு இடங்களில் உள்ள அன்பர்கள் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏதேனும் ஒரு நாளில் நமது அறக்கட்டளைக்கு வந்தால் எத்தனை உயிரிரக்க செயல்கள் செய்கின்றார்கள் என்பது நன்றாக புலப்படும். மேலும் அதை எவ்வாறு செய்ய வேண்டும், எப்படி அதை டெடிகேட்டடாக செய்ய வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டும் செல்லலாம். நமது அறக்கட்டளை பல்வேறு உயிர்களுக்கு உதவி செய்யும் ஒரு அமைப்பாக இருந்தாலும் அன்பு, கருணை, ஒருமை ஆகியவற்றை பயிற்றுவிக்கும் ஒரு கல்வி நிறுவனமாக செயல்படுவதையே நமது அறக்கட்டளை பெரும்பாலும் விரும்புகின்றது. வாரந்தோறும் நடக்கும் இந்த உயிரிரக்க செயல்களில் கலந்து கொள்வதன் மூலம் மேலும் அறக்கட்டளையின் அன்பர்கள் செய்யும் உயிரிரக்க பணிகளை பார்க்கும்போதும் நம்மாலும் இது போன்ற உயிரிரக்க செயல்கள் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை கிடைக்கும். எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இந்த வாரந்தோறும் நடக்கும் இந்த உயிரிரக்க நிகழ்வுகளில் கலந்து கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மேற்கூறிய இந்த உயிரிரக்க செயல்கள் மட்டுமின்றி தினந்தோறும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் புறாக்களுக்கு மேல் நமது அறக்கட்டளை மூலமாக தானியங்கள் போடுகின்றோம். அதற்கு தானியமாகவும் பொருளாகவும் கொடுத்து உதவ விரும்பும் அன்பர்கள் நமது அறக்கட்டளையை தொடர்பு கொள்ளலாம். இந்த உயிரிரக்க செயல்கள் அனைத்தும் சிறப்பாக நடைபெறுவதற்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்கள் அனைவரும் பிறருக்கு செய்வது அனைத்தும் நமக்கானது என்ற வகையில் தொடர்ந்து பொருளாகவோ பணமாகவோ உடல் உழைப்பாகவோ கொடுத்து உதவிடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ. உருக்கிய முது ஊற்றெடுத்தே உடம்புயிரோடுளமும் ஒளிமயமே ஆக்கிரமை உணர்ச்சி அருளாயோ. கருக்கருதா தனி வடிவோய் நின்னை எண்ணல் கலந்தே கங்குல் பகல் இன்றி என்றும் கழித்திடச் செய்யாயோ. செருக்கருதாதவர் கருளும் சித்திபுரத்து அரசே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ.
மணிக்கதவம் திறவாயோ மறைப்பையெல்லாம் தவிர்த்தே மாற்றறியா பொன்னேனின் வடிவது காட்டாயோ. கணிக்கரியா பெருநிலையில் என்னோடு நீ கலந்தே கரை கடந்த பெரும்போகம் கண்டிடச் செய்யாயோ. தனிக்கரியா காதல் மிக பெருகுகின்றது அரசே, தாங்க முடியாதினி என் தனித்தலைமை பதியே. திணிக்கலையாதிய எல்லாம் பணிக்க வல்ல சிவமே, சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்து திருவருளாம் பெருஞ்சோதி திரு உருகாட்டாயோ.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.